பெரியார் ஏன் எதிரிகளை பதற வைக்கிறார் என்கிற தலைப்பில் நடைபெறுகிற ஏற்கனவே ஆறு நாட்களாக தொடர்ந்து நடைபெற்று பிரச்சாரம் நடந்து முடிந்து அது நிறைவு நாள் மாநாடாக இங்கே நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மாநாட்டுக்கு தலைமை பொறுப்பேற்றக்கூடிய கழகத்துடைய தலைவர் தோழர் கொளத்தூர்மணி அவர்களே, இங்கே முன்னால் தொடக்குரை ஆற்றி அமர்ந்திருக்கக்கூடிய கழகத்துடைய பொதுச்செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் விடுதலை ராஜேந்திரன் அவர்களே, மயிலாடுதுறையில் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மயிலாடுதுறையை சார்ந்த செயலாளர் தோழர் அவர்களே மற்றும் இளையராஜா தோழர் அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கெடுத்து கொண்டிருக்கக்கூடிய திராவிடர் விடுதலை கழகத்தினுடைய மாநில பொறுப்பாளர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர்களே, தோழர்களே, அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினம் திராவிடர் விடுதலை கழகத்தின் சார்பிலே இப்படிப்பட்ட ஒரு தலைப்பிலே பேச வேண்டிய ஒரு சூழலை நம்முடைய பெரியார் தத்துவத்தினுடைய எதிரிகளும் துரோகிகளும் இன்றைக்கு களத்திலே உருவாக்கியதனுடைய விளைவாக இன்றைக்கு அந்த துரோகிகளையும் அந்த எதிரிகளையும் அம்பலப்படுத்த வேண்டும். அதே நேரத்திலே பெரியாரால் இந்த மண்ணிலே நிகழ்ந்திருக்கக்கூடிய மாற்றம் என்ன, உயர்வு என்ன, சாதனைகள் என்ன என்பதையும் மக்களிடத்திலே விளக்க வேண்டும். இந்த மண்ணிலே பெரியார் அவர்களால் உருவாக்க உருவான சமூக மாற்றம் என்பதை அடையாளப்படுத்த வேண்டும் என்கிற நோக்கத்தில் இன்றைக்கு திராவிட விடுதலை கழகம் இந்த பிரச்சனையை இன்றைக்கு முன்னெடுத்து இந்த பிரச்சார பயணத்தை நடத்தி கிட்டத்தட்ட ஐநூறு கூட்டங்களை நடத்தி இன்றைக்கு மாநாட்டையும் நிறைவாக நடத்தி கொண்டிருக்கிறது. ஆக தந்தை பெரியார் அவர்கள் இந்த மண்ணிலே அவர் உருவாக்கிய அந்த புரட்சி, அவர் உருவாக்கிய அந்த தத்துவம் எவையெல்லாம் இந்த மண்ணை இன்றைக்கு காத்து இன்றைக்கு அரண் போல நின்றதோ அதன் விளைவால இந்த தமிழ்நாடு இன்றைக்கு தலைநிமிர்ந்து நிற்கிறதோ அந்த காரணத்திற்காகவே பெரியார் என்று சொல்கிற அந்த பிம்பத்தை, பெரியார் என்று சொல்லுகிற அந்த புரட்சியாளரை இந்த மண்ணை விட்டு அகற்றினால்தான் நம்முடைய மதவாதம், சங்கிலுடைய பிஜேபி என்று சொல்லுகிற அந்த சங்கியினுடைய கூடாரம் இந்த மண்ணிலே கால் பதிக்க முடியும் என்பதற்காக அவர்கள் இன்றைக்கு பெரியாரை அழிக்க துடிக்கிறார்கள். ஆகவேதான் நாம் இன்றைக்கு பெரியாரை மக்களிடத்திலே மீண்டும் மீண்டும் நாம் நினைவூட்ட வேண்டிய ஒரு சூழலில் இருக்கிறோம். இன்றைக்கு பெரியார் அவர்கள் அவர் உருவாக்கிய அந்த தத்துவம், அவர் உருவாக்கிய, அவர் கற்பித்த அந்த சுயமரியாதை தான் நண்பர்களே இன்றைக்கு தமிழ்நாட்டை தலைநிமிர வைத்திருக்கிறது. அவர் ஊட்டிய அந்த தன்மான உணர்வு தான் இன்றைக்கு மிகப்பெரிய அளவிற்கு நமக்கு தமிழ்நாட்டுக்கு ஒரு ஆளுமையை தந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, அவர் பேசிய பெண் விடுதலை தான் நண்பர்களே. நான் இங்கே நீண்ட நேரம் பேசுவதற்கு பின் பின்னாலே தலைவரெல்லாம் நிறைய பேச இருக்கிற காரணத்தினாலே ஒரே ஒரு ரெண்டு காரணத்தை மட்டும் சொல்லி ஏன் பெரியார் எதிரிகளை பதற வைக்கிறார் என்கிற அந்த காரணத்தை சொல்லி முடிக்க இருக்கிறேன். ஆக பெண் விடுதலையை பற்றி தந்தை பெரியார் அவர்கள்தான் ஒரு ஆணாக இருந்து கொண்டு உலகத்திலேயே பெண் விடுதலைக்காக போர் பாடுபட்டார்கள், கருத்துக்களை சொன்னார்கள். அவர் சொல்லிய தந்தை பெரியார் பெண் விடுதலை பற்றி சொல்லுகிற போது ஆணுக்கு பெண் அடிமையும் அல்ல, பெண்ணுக்கு ஆண் எஜமானும் அல்ல என்று தந்தை பெரியார் சொன்னார்கள். பெண்மையை அடிமைப்படுத்தும் ஆண்மை அனா அநாகரிகமானது. கரண்டியை பிடுங்கி எழுதிவிட்டு பெண்களுடைய கையிலே புத்தகத்தை கொடுக்க வேண்டும் என்று பெரியார் அவர்கள் சொன்னார்கள். அடுப்போதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்றிருந்த நிலையினை மாற்றுவதற்காக தந்தை பெரியார் அவர்கள் பெண்களை படிக்க வைக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதாவது ஒரு குடும்பத்திலே நான்கு ஆண்களும் ஒரு பெண்ணும் இருந்தால் பெண்களை படிக்க வையுங்கள் என்று சொன்னார்கள். ஆணை தொழுதல வேண்டும் என்று பெண்ணுக்கு நிபந்தனை இருந்தால் பெண்ணை தொழுதல வேண்டும் என்று ஆணுக்கு நிபந்தனை இருக்க வேண்டும் என்று, அதுதான் பெண்ணுக்கு ஆண் சம உரிமை என்று தந்தை பெரியார் சொன்னார்கள். ஆக கற்பு என்ற சொல் இருந்தால் அது ஆண்களுக்கு இருக்க வேண்டும், அது பெண்களுக்கு மட்டும் இன்றைக்கு வைத்திருக்கிறார்கள், ஆண்களுக்கும் இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். நாம் வேண்டும் பெண்ணுரிமை என்பது என்னவெனில், ஆணை போலவே பெண்களுக்கும் வீரம், வன்மம், கோபம், ஆளும் திறன் உண்டென்பதை ஆண் மக்கள் ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று என்று சொன்னார்கள். இப்படி பெண் விடுதலைக்காக தந்தை பெரியாரை போல உலகத்தில் எந்த ஒரு தத்துவ ஞானியோ எந்த ஒரு சிந்தனையாளரோ கருத்துக்களை சொல்லவில்லை. அவர் அப்படியெல்லாம் அந்த பெண் விடுதலை பற்றி பேசிய நிலைதான் நண்பர்களே இன்றைக்கு பெண்கள் இன்றைக்கு மிகப்பெரிய அளவிற்கு இந்த மண்ணிலே மாற்றத்தை அடைந்திருக்கிறார்கள். இந்த சமூகத்திலே மிகப்பெரிய அளவுக்கு சம உரிமையை பெற்றிருக்கிறார்கள். இன்றைக்கு ஏராளமாக கல்வியறிவு பெற்றவர்களாக இன்றைக்கு இருக்கிறார்கள். அனைத்து துறைகளிலேயும் ஆற்றல் மிக்கவர்களாக இருக்கிறார்கள். ஆக அதனுடைய விளைவாகத்தான் தமிழ்நாடு கல்வியிலேயும் மருத்துவத்திலேயும் இந்தியாவிலேயே தலை சிறந்த ஒரு மாநிலமாக இன்றைக்கு விளங்கிக் கொண்டிருக்கிறது. ஆக இதையெல்லாம் கண்டு எரிச்சல் பட்ட இந்த சங்கி கூட்டம்தான், இந்த பிஜேபி என்று சொல்லுகிற இந்த மதவாத கும்பல் தான் நண்பர்களே தமிழ்நாட்டிலே கால் பதிப்பதற்கு இந்த கொள்கையெல்லாம் சொல்லி இப்படியெல்லாம் இந்த மண்ணை மாற்றி வைத்திருக்கிறார். பெரியார் அவர்கள் இந்த மண்ணை பக்குவப்படுத்தி வைத்திருக்கிறார். ஆகவே பெரியார் என்கிற பிம்பத்தை ஒழித்தால் மட்டும்தான் இந்த மண்ணிலே நாம் தலையெடுக்க முடியும், கால் பதிக்க முடியும் என்கிற அந்த கனவோடு இன்றைக்கு பெரியாரை அழிப்பதற்காக ஏற்கனவே நடிகர் ரஜினிகாந்த் என்கிற நடிகனை அனுப்பி பார்த்தார்கள். அவர் ஆரம்பத்திலேயே பயந்து ஓடி பெரியாருங்கிற பெரு வெப்பத்தை கண்டு தோண்டு போய்விட்டார், நடிகர் பின்வாங்கி விட்டார். அதற்கு அடுத்தபடியாக நம்மோடு சில காலம் பயணித்த சீமானை உரத்த குரலிலே பேசுகிறார் என்ற ஒரே காரணத்திற்காக அந்த நபரை, அந்த இனத்துரோகியை, அந்த இன நம்முடைய திராவிட இனத்தினுடைய தமிழ் இனத்தினுடைய மாபெரும் ஒரு துரோகி, ஒரு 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 சான் வயிற்றுக்காக, அவருடைய வயிற்று பிழைப்புக்காக, உல்லாச வாழ்க்கைக்காக இனத்தையே காட்டி குடிக்க துணிந்த அந்த வாயிலே வடை சுடுகிற அந்த வாய் விற்பனை செய்யக்கூடிய சீமானை கையில் எடுத்து பார்த்தது. அப்படி பார்த்தும் அந்த சீமானால் இங்கே ஒரு புரட்சியும் இந்த மண்ணிலே உருவாக்க முடியவில்லை. சீமான் என்கிற நபர் ஒரு தனி மனித ஒழுக்கம் இல்லாத ஒரு நபர், ஒரு மிகப்பெரிய அளவுக்கு இந்த சமூகத்திற்கு மிகப்பெரிய அளவுக்கு அருவருக்கத்தக்க செயலை இந்த மண்ணிலே செய்யக்கூடிய தனிநபர் ஒழுக்கமில்லாத ஒரு நபர் என்பதை இந்த மக்கள் புரிந்து கொண்ட காரணத்தினாலே, அவர் உரத்த குரலிலேயே பேசுகிறார் என்பது காரணத்திற்காகவே அவர் சொல்லுகிற தத்துவம் என்பது நம்முடைய சமூகத்திற்கு சரியானது அல்ல என்கிற அந்த அளவுகோலை மக்கள் புரிந்து கொண்ட காரணத்தினாலே மிகப்பெரிய அளவிற்கு ஈரோடு அந்த சட்டமன்ற தேர்தலிலே, கிழக்கு சட்டமன்ற தேர்தலிலே அங்கேயே அவரை அடியோடு அழைப்பு அழிப்பதற்காக அங்கே மக்கள் அங்கே அஸ்திவாரத்தை அமைத்தார்கள் நண்பர்களே. ஆக இப்படி சீமானுடைய வடிவிலே அவர்கள் இதை பெரியாருடைய பிம்பத்தை ஒழிப்பதற்கு தத்துவத்தை சொன்னாலும் சரி, மக்கள் புரிந்து கொண்டு இன்றைக்கு களத்தில் நிற்கிறார்கள். அடுத்தபடியாக விஜய் என்கிற சொல்ற நபரை இன்றைக்கு களத்தில் இறக்குவதற்காக இவர்கள் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே எந்த வடிவத்திலே இவர்கள் வந்தாலும் இவர்களை அழிப்பதற்கு பெரியார் என்கிற அந்த பெரு நெருப்பு இங்கே அவர்களை சுட்டு அணைப்பதற்கு, சாம்பலாக்குவதற்கு தயாராக இருக்கிறது. ஆகவே பெரியாருடைய அந்த கொள்கை இந்த மண்ணில் இருக்கிற வரை இவருடைய ஜம்மம் பழிக்காது, பழிக்க ஒருபோதும் இந்த கருப்பு சட்டை பட்டாளம் விடாது என்று சொல்லி வாய்ப்பு.